தலைமைச் செயலகத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு ஆய்வு. சென்னை ஜார்ஜ் கோட்டையில் நாளை 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வது பொதுப்பணித்துறையிடம் ஒப்படைக்கப்படும். அந்த வகையில் பொதுப்பணித்துறை சார்பாக 3 அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 1100 பேர் அமரும் வகையில் நாற்காலிகள் போடப்பட்டுள்ளது மற்றும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் நாளை நடைபெறும் சுதந்திர தினம் நிகழ்ச்சியின் போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உரை நிகழ்த்தவுள்ளார் என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
நாளைய தினம் சுதந்திரம் அடைந்து 78வது ஆண்டு சுதந்திர தின விழா நாளைய தினம் தமிழக அரசின் சார்பாக சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். எனவே அந்த சிறப்பான இந்த விழாவிலே திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நாளை காலை இந்த கோட்டை கொத்தளத்திலே சுதந்திர கொடியை அவர்கள் ஏற்ற இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை காணுகின்ற வகையில் பல்வேறு அரசு சார்ந்த செயலாளர்கள், அமைச்சர் பெருமக்கள், நீதிபதிகள், இப்படி பல்வேறு துறைகளைச் சார்ந்த அரசு அலுவலர்கள், பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த அதனுடைய தலைவர் பெருமக்கள், பொதுமக்கள் ஆகியோர்களெல்லாம் அந்த சிறப்பான காட்சியை கண்டுகளிப்பதற்காக பொதுப்பணித்துறையின் சார்பாக இங்கே 3 அரங்கங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மையப்பகுதியில் இருக்கிற அரங்கம் 284 பேர் இருக்கை போடப்பட்டிருக்கிறது. நான் நின்று பேசி கொண்டிருக்கிற இந்த மூன்றாவது அரங்கம் 532 பேர் இருக்கை போடப்பட்டிருக்கிறது. முதல் அரங்கம் 270 பேர் போடப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 1100 பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அமர்ந்து இந்த சுதந்திர தின காட்சியை கண்டு களிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.